பூஜை அறையில் அதிக படங்கள் இருப்பது பெரும்பாலும் நமக்கு மன குழப்பத்தை உண்டு பண்ணும். தெய்வ சிலைகளையும் வைக்கிறோம், அதனால் நெருக்கமாக ஒன்றுக்கு ஒன்று இருக்கக்கூடாது. பூஜை செய்பவர் தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளை பார்த்து உட்கார்ந்து கொண்டு பூஜை செய்யக்கூடாது, மந்திரம் சொல்லக்கூடாது. வீட்டுக்குள்ளோர பொறுத்தளவில் பூஜை அறையில் அருவாள், இரும்பால் செய்த பொருள்கள் பூஜை அறையில வைத்து வணங்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரும்பு வந்து பூஜை அறையில் ஏற்றப்படக்கூடிய அகல் விளக்கு மற்றும் குத்து விளக்குகள், ஊதுபத்திகள் பூஜை செய்யும் நபரினுடைய வலது பக்கமாக இருக்கணும். எப்பவுமே பூவு, சந்தனம், குங்குமம், பஞ்ச பாத்திரத்தில் உத்திரணில் நீர், அச்சதை, மங்கள அச்சதை, இப்படி எல்லா பொருளும் நாம் பூஜை பண்ணுறவருக்கு வலது பக்கமாக இருக்கணும். குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். பூஜை அறைகளை பற்றிய ரொம்ப ஆழ்ந்த அகன்ற நுண்ணியமான சில நல்ல விஷயங்களை பார்ப்போம் வாருங்கள். அதாவது பூஜை அறை என்பது நம்முடைய மனத்தினுடைய ஒடுக்கம். ஒவ்வொரு வீடும் ஒரு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் வீடு ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வீடு பொறுத்தளவில் எப்படி இருக்க வேண்டும்? அந்த ஒவ்வொரு வீடும் நமக்கு ஒரு மனச்சாந்தியை தருவதாக இருக்க வேண்டும். மனச்சாந்தியை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் நமக்கு வீடுகள். நாம் வசிக்கக்கூடிய இல்லங்கள், அந்த மாதிரி வீடுகளில் பூஜை அறைக்குன்னு ஒரு முக்கியத்துவத்தை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஈசானிய மூலையில் ஒரு பூஜை அறை இருந்து கிழக்கு நோக்கிய நாம் கிழக்கு நோக்கி அமர்ந்து தெய்வ படங்களை பார்த்து விளக்கேற்றி வணங்கி வழிபடுவது பெருமும் மனசுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததிலிருந்து மாலை வரை நம்முடைய மனமானது சலனப்படுகிறது. மனத்தை அமைதிப்படுத்துவதற்கு, ஓய்வுபடுத்துவதற்கு பெரியோர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த பூஜை அறை. அதனால் அந்த அறைகள் பொறுத்தளவில் கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பார்த்தோ இருக்கணும். ஈசானிய மூலையிலே இருக்கலாம், வடமேற்கு வாயு மூலையிலையும் பூஜை அறை இருக்கலாம். அதே போல் பிரம்மஸ்தானத்திலையும் இருக்கலாம். தென்மேற்கு பகுதிகளில் நிறைய பேர்கள் பூஜை அறையை வைத்திருக்கிறார்கள். அதனால் பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நாம் பூஜை பண்ணணும். இதுதான் அடிப்படை உண்மை. அதனால் காலையில் நாம் இறைவனுக்கு அன்னம், பால், நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அதற்கு முன்னதாக பூஜையில் வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு முன்னால் காலையில் வாசலுக்கு நடைக்கு தண்ணி தெளிக்கணும், கோலம் போடணும், அங்கே ரெண்டு விளக்கேற்றணும். மாலையிலையும் நடைக்கு தண்ணி தெளிக்கணும். நடைனா புரியலையா? வீட்டினுடைய தலைவாசலுக்கு தண்ணீர் தெளித்து கோலம் போடணும். சாமி காலையில் தானே போடுவாங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடலாம்.
ஒவ்வொரு வீடுகள்லையும் காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்திலே எழுச்சி விளக்கேற்றி வணங்கி வழிபடும் போது வாழ்க்கை அமைப்பே மாறுகிறது. அதே போல் மாலையிலையும் அதே போல் பால் வாங்கி நைவேத்தியம் பண்ணலாம். உதாரணத்திற்கு டெய்லி பால் வாங்கி எப்படி நைவேத்தியம் பண்ணுறது? காப்பிக்கு வாங்குற பாலை கொண்டுட்டு போய் பகவான் இடத்துல வச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதை கொண்டு வந்து காய்ச்சி நீங்கள் காப்பி சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாழ்க்கையிலேயே இறை வழிபாடு உள்ளே ஒளிஞ்சிருக்கு. அதுபோல் குடும்பத் தலைவர் கட்டை விரல் அளவில் தான் நம்ம பூஜை அறையே இருக்கணும். பூஜை சாரி பூஜையில் வைக்கிற விக்கிரகங்கள் இருக்கணும். பெரும்பாலும் நிறைய பார்த்தீங்கன்னா அரை அடி ஒரு அடி பெரிய பெரிய விக்கிரகங்களாக வாங்கி வீட்டில் வச்சுருக்கிறாங்க. அவைகள் பெரும்பாலும் அது ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்குது, நமக்கு ஒரு நன்மை தர்றதில்லை. பெரிய சிலைகளை வீட்டில் வைத்து வணங்கக்கூடாதுங்கிற சாஸ்திரமே இருக்குது. அது நமக்கு மறைமுகமாக ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்துடும். அதனால் பெரிய விக்கிரகங்களினுடைய சக்தி வெளிப்படுத்தும் பொழுது அந்த விக்கிரகத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றலை நாம் தாங்கிக்க முடியாது. இப்போ பூஜை அறையில் சாலக்கிராமம் வைத்து வணங்கி வழிபாடு செய்யலாம். அது நேபாளத்தில் இருக்கக்கூடிய கண்டகை நதியில் கிடைக்கக்கூடிய ஒரு கல், அது வண்டு தொலைத்து பெருமாளுடைய சக்கரமாக அது மாறுகிறது. அதை தாராளமாக வைத்து வணங்கி வழிபாடு செய்யலாம். அதனால இந்த சக்கரம் விஷ்ணுவின் அம்சமாக பாவிக்கப்படுறதுனால பூஜை அறையிலே அந்த சக்கரங்களை வைத்துக் கொள்ளலாம். பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகத்தையும் சாலக்கிரமத்தையும் பெண்கள் தொடக்கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்கு. ஆண்கள் தான் பூஜை பண்ணணும். பெண்கள் விளக்கேற்றலாம், பூஜைக்கு துணையாக இருக்கலாம். மற்றபடி அனைத்து பூஜைகளையும் செய்யலாம். பூஜை அறைக்குள்ளர முன்னோர்களின் படங்கள் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் குலதெய்வங்களின் படங்கள் நிச்சயம் இருக்க வேண்டும். ஆனால் அந்த குலதெய்வம் கர்ப்ப கிரகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய தான் குலதெய்வம்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு. அந்த படத்தை நேரடியாக நாம் என்ன பண்ணணும், போட்டோ எடுத்து வீட்டில் மாட்டக்கூடாது. நிறைய பேர் குலதெய்வம் படத்தை கோவில் கட்டி கர்ப்ப கிரக படத்தை ஃபோட்டோ எடுத்து வச்சு கும்பிடுறாங்க. அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ என்னதான் செய்ய சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். அந்த உருவத்தை வரைந்து ஆர்ட் பிரிண்ட் தான் நீங்கள் வணங்கி வழிபாடு செய்யணும். அதே போல் புனிதமான இடத்தில் அனைத்து வகையான தெய்வங்களின் படத்தையும் வைத்து நாம் ஒரு இடத்துல வழிபடலாம். எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். பூஜையின் போது நாம் தீபாராதனை காட்டணும், மணி அடித்து பூஜை பண்ணணும். இப்போ மணி அடித்து பூஜை பண்ணும்போது அதுக்கு பேர் கண்டாமணின்னு பேர். அதே ஸ்லோகத்திலே வரும், ஆகமார்த்தந்த தேவானாம் கமனார்த்தந்த ரட்சகாம் குரு கண்டா அரவம் தத்ர தேவதா கவானல் அஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மணி அடிக்கும் போது துர்தேவதை ஓடும். பொதுவாகவே அமங்கல ஒளியில தான் வீட்டிற்கு துர்தேவதைகள் தீய விசேஷங்கள்லாம் உள்ள வரும். ஆனால் மங்கள ஒளி எழுப்புகிற பொழுது அதுக்கு பிடிக்காமல் அவைகள் விட்டு விலகி ஓடி போய்விடும். அதே போல வீட்டுக்குள்ளோர பொறுத்தளவில் பூஜை அறையில அருவாள், இரும்பால் செய்த பொருள்கள் பூஜை அறையில வைத்து வணங்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரும்பு வந்து பூஜை அறையில உற்பத்தி ஆகிற ஆற்றலை அது நீர்த்து போக செய்துவிடும். அதனால பூஜை அறையில் பூஜை அறையில எண்ணெய் வைத்து வணங்குறாங்க. அங்கேயே செல்ஃப் வச்சு அங்கேயே எண்ணெய் வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எண்ணெய் தனியாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு தனியாக விளக்கேற்றணும்.
அதே போல வெள்ளி, தாமரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணால் ஆன பூஜை பாத்திரங்களை நாம் பயன்படுத்தணும். சில்வர் பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக் பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஆரம்ப காலத்தில் நூறு வருடங்களுக்கு முன்னால் பிளாஸ்டிக் வருவதற்கு முன்னதாகவே வெளிநாடுகளில் ஒன்று ரெண்டு பிளாஸ்டிக் இருக்கும். பிளாஸ்டிக் பொருள்களை யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக் பொருள் ராகுவை சார்ந்தது. அதனால் பொருள் ஆசையைத்தான் அதிகமாக அது கொண்டு வருமே ஒழிய நம்முடைய ஆசைகளை வளர்த்து கொண்டே போகும். மன அடக்கத்திற்கும் மன ஒடுக்கத்திற்கும் பிளாஸ்டிக் துணை செய்யாது. பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து தியானம் பண்ணுறது, உட்காந்துக்கிட்டு வயசானவங்க மந்திரம் சொல்றது எல்லாமே கூட ஏற்புடையது இல்லை. சரி, அதே போல அந்த மணி அடித்து பூஜை பண்ணும்போது துர்சக்திகள் வீட்டுக்குள்ள வராதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல தீய சக்திகளை விரட்டி தெய்வ சக்தியை வீட்டில் நிலவச் செய்வதற்கு பூஜை செய்பவர்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் தருவதற்கு முக்கியமான ஒன்று இருக்கு. அதாவது ஒரு செம்பில் நீர் வைக்கணும். நீரின்றி அமையாத உலகு. அதாவது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், பஞ்சபூதங்களால் தான் அந்த உலகம் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது. வெளி அண்டத்திலும் பஞ்சபூதம் இருக்கிறது, இந்த பிண்டத்திலும் பஞ்சபூதம் இருக்கிறது. அப்ப வாழ்க்கையில பொறுத்தளவில் நீர் என்பது நமக்கு வந்து என்ன செய்றோம், கண்ணால் பார்க்குறோம், காதால் ஒரு விஷயத்தை கேட்குறோம், பூமியால் உணர்றோம், தோல்னால உணர்றோம். அதனால நீர் வைத்து தான் வழிபாடு செய்யணும். நீர் வைத்து வழிபாடு செய்யும் போது இறைவன் குடிக்கிறாரு குடிக்கல அதெல்லாம் கிடையாது. அந்த நீரானது அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் இழுத்துரும். அதனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். பூஜை அறையில் என்ன பண்ணுவோம், அந்த தண்ணீர் வச்சிருக்கும் போது மந்திரம் சொல்லி பூஜை பண்ணும்போது அந்த தெய்வ ஆற்றல் பதியும். அதற்கப்புறம் அந்த அந்த ச தண்ணீர் அடுத்த நாள் எடுத்து மரஞ்செடி கொடிகளுக்கு விடலாம். ஒரு சொட்டு நம்ம தீர்த்தமாகவும் பருகி கொள்ளலாம். வீட்டில் பூஜை செய்யும் போது கவனிக்க வேண்டிய சில இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் சொல்கிறேன், கவனிங்க. ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் பூஜை செய்யும் போது அன்னைக்கு பறித்த மலர்களை பூஜை பண்ணணுங்கிறது சாஸ்திரம். அதனால் அதுபோல் வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகுதான் பூஜையை தொடங்க வேண்டும். விளக்கு பொருத்தம் போகும்போது தீப்பெட்டி எடுத்துட்டு வா, எண்ணெய் எடுத்துட்டு வான்னு கத்துறது, உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது கேஸை ஆஃப் பண்ணுங்கிறது. அதனால் எல்லாம் திட்டமிட்டு வைத்து கொண்டு தான் பூஜையை செய்யணும். பெண்கள் குத்து விளக்கு ஏற்றும் போது நேருக்கு நேராக நின்றுதான் குத்து விளக்கை ஏற்றணும். பூஜை அறையில் ஏற்றப்படக்கூடிய அகல் விளக்கு மற்றும் குத்து விளக்குகள், ஊதுபத்திகள் பூஜை செய்யும் நபரினுடைய வலது பக்கமாக இருக்கணும். எப்பவுமே பூவு, சந்தனம், குங்குமம், பஞ்சபாத்திரத்தில் உத்திரநீர் நீர், அச்சதை, மங்கள அச்சதை, இப்படி எல்லா பொருளும் நாம் பூஜை பண்ணுறவருக்கு வலதுகை பக்கமாக இருக்கணும். இடதுகை பக்கம் பொறுத்தளவில் அசுரர்கள் இருப்பார்கள், வலதுகை பக்கம் தேவர்கள் இருப்பார்கள். நாம் செய்கிற பூஜையில் தேவர்கள் வந்து பங்கு பெறுவார்கள். அதனால் பூஜைக்கு பயன்படுத்தும் பொருள்களை பூஜை அறையில தான் வைத்திருக்கணுமே ஒழிய வீட்டில் வேறு இடங்கள்ல வைக்கக்கூடாது. இது ஒரு அடிப்படை உண்மை. பூஜை அறையில தேவையற்ற பொருளை வச்சு ஸ்டோர் ரூம் ஆட்டம் ஆக்குறது, அரிசி பானையை வைக்கிறது, அரிசியை வைக்கிறது, சின்ன பீரோவில் கொண்டு வைக்கிறது, பணம் வைக்கிறது, இப்படி எல்லாமே வந்து ஸ்டோர் ரூமாக இருக்கிறனால நிறைய பேர்கள் பூஜை அறையினுடைய மகத்துவத்தை உணராமல் போகிறாங்க. பூஜை அறை சுவருக்கு அடுத்தாற்போல் கழிவறையும் குளிவறையும் குளிப்பறையும் இருக்கக்கூடாது.